Hi friends, welcome to kurinji dot com. வளர்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி துளி கூட நெய், எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காம ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் முழுக்க முழுக்க சத்து நிறைந்த கம்பு வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். உடம்புல வந்து ரத்தம் அதிகரிக்கணும்னா, அப்புறம் உடல் எடை குறையிறதுக்கோ இல்லை வலுவான எலும்புகள் வேணும்னாலும் கண்டிப்பாக இந்த கம்பை வாரத்தில் மூணு தடவையாவது எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லட்டாக செய்து கொடுக்கும்போது இதை அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான கம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் கடாயில் போட்டு மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வறுத்துட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி அந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நீங்கள் தேவைப்படும் போதெல்லாம் செய்து கொடுக்கலாம். ஆனால் இந்த மாவு வந்து வெளியில் இருக்கக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா கம்பு மாவு பார்த்திங்கன்னா காரல் ஏறிடும். அதனால் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவில் நம்ம கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், இந்த மாதிரி லட்டு செய்து கொடுக்கலாம். எது செய்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் நல்லா மிதமான தீயில வச்சு வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துறாதீங்க. கம்பு வந்து உடம்புக்கு நல்லது. ஆனால் இதை நம்ம வேகாமல், அது அதாவது நல்லா வறுபடாமல் சமைச்சிட்டோம்னா வயிறு கோளாறு வரும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூடேறி இது வறுபடும் போது அவ்வளோ ஒரு வாசனை வரும். இந்த மாதிரி நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். நல்லா இது சூடாக ஆறட்டும். இப்போ நல்லா சூடாக ஆறி இருக்கு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கம்பு வறுத்து அரைச்ச பவுடர் கூட நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ கலந்து அப்படியே கூட குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைப்படுற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கம்பு பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் கரக்கர கரக்கரன்னு இருக்கும். அதனால் நல்லா அரைப்படுற வரைக்கும் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை அல்லது பொட்டுக்கடலை எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நான் வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்திருக்கேன். இதே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்படியே தூள் தோல் நீக்கிட்டு மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டு எடுத்து இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலையை அப்படியே கூட சேர்த்து லட்டு பிடிச்சு கொடுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம லட்டு சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கரகரன்னு கடிப்படுறது நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா இனிப்பு வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். நான் இன்றைக்கி ஒரு கப்பு கம்பு எடுத்தேன். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வெல்லத்தை வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த நல்ல சூடான வெல்லம் தண்ணியை நம்ம இந்த மாவில் ஊற்றணும். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். நீங்கள் வெல்லம் தண்ணியிலே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடான அந்த வெல்லம் தண்ணியை இந்த மாவில் வடிகட்டி சேர்த்துக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதும் கூட கம்பு. இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி கம்பு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் கம்பு வந்து ஒரு ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ வாங்கி நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நமக்கு தேவைப்படுறப்ப மாவாக அரைச்சி லட்டு, கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி எது வேணால் பண்ணி சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது செய்து கொடுக்கலாம். அல்லது நம்ம அடையாக செய்யலாம். கம்பு மாவு வச்சு பகடா செய்து கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப செலவு கம்மி, ஆனால் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பலகாரமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம நம்ம தேவையான சைஸுக்கு லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த டைமில் நெய் சேர்க்கணுன்னாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கம்பு, வெல்லம், வேர்க்கடலை இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இதில் தேங்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த லட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சுருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது நல்லா ஆற ஆற கெட்டிப்பட்டு வந்துடுங்க. இப்போ நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் கம்பு எடுத்திருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லட்டு கிட்ட வந்தது. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரித்து கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக ஆரோக்கியமான இந்த லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் லேடிஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.